மக்களை, இப்போ ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி ராணுவம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனலுக்காரரும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது, சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி ராணுவம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இந்த மாதிரி வெளியே சௌந்தர்யாவுக்கு வந்து ஓட்டு வந்து லீடிங்கில் இருக்குது, ஆனால் சௌந்தர்யா வீட்டுக்குள்ளே வந்து ஒன்றுமே பண்ணலை. இப்படி ஒன்றுமே பண்ணாதவங்களுக்கு இவ்வளோ ஓட்டு வருதுன்னா அது காரணம் வந்து அவன் வந்து எழுதி காமிக்கிறான் சத்யாட்ட, இப்படி பிஆர் பிஆர் தான் அவங்க தான் வந்து இவ்வளோ வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, இவ வந்து வீட்டில் ஒன்றுமே பண்ணலையாமா, சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணலையாமா, ஆனால் வந்து சௌந்தர்யா வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா மேலே இருக்க வன்மத்தில் தான் இந்த ராணுவம் அப்படிங்கிற கேடு கேட்டவன் பேசுகிறான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்படி தெரிஞ்சிருந்தால் கூட இந்த ஸ்னூப்பி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்ன அப்படின்னா இந்த மிஸ்டர் ஸ்னூப்பி வந்து எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி ரவீந்திர சொல்லியிருப்பார். ரவீந்திர வந்து முத்துக்குமார் பிஆர் அப்படிங்கிறது அம்பலமாகிவிட்டது. இப்போ ரவீந்திர என்ன பண்ணுறாருன்னா மிஸ்டர் ஸ்னூப்பிட்ட வந்து காசை கொடுத்து மிஸ்டர் ஸ்னூப்பி அதனால தான் முத்துக்குமரனுக்கு ஆதரவாக பேசுகிறார் அப்படிங்கிறதா நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்துட்டுருக்கு, ட்விட்டரில் வந்து நடந்துட்டுருக்கு. அப்படி ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் பிஆர் டீம் வச்சு செட் பண்ணி முத்துக்குமரனை வந்து ஃபஸ்ட்டாக உட்கார வச்சுருக்காங்க. சரியா? இப்போ சௌந்தர்யா வந்து ஒன்றரை லட்சம் ஓட்டு இருந்தால் இவன் தான் tamil என்ன ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கா முத்துக்குமரன். இப்போ அதையே இவன் தப்பாக சொல்கிறான் அந்த ரணவங்கிறவன். அப்படி பார்த்தா ஓட்டு லீடிங்கில் வந்து சௌந்தர்யா எப்படி வர்றாங்க, எல்லாத்தையும் விட சௌந்தர்யா தான் லீடிங்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த ரணவ் வந்து சத்யாட்ட சொல்கிறானே. யார் வந்து லீடிங்கில் இருக்கா? யாருப்பா லீடிங்கில் இருக்கா? ச முத்துக்குமரன் தானே இருக்கான். அதான் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து ஓட்டிங்கில் சௌந்தர்யா லீடிங்கில் இருக்காங்க, நான் வந்து என் கேம் விளாடணும் அப்படின்ட்டா அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு எனக்கு ஓட்டு வந்துருக்குமே, நான் அப்படி பண்ணல நான் வந்து என் கேமை தான் விளையாட வந்தேன் அப்படின்னு சொல்கிறேன். டே கேடு கெட்டவனே, சௌந்தர்யாவுக்கு வந்து ரெண்டாவது இடம் தான் இருக்கான், முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்கார் அப்படின்னு சொல்லி தான் நீ முத்துக்குமரனோட போய் ஜாயிண்ட் அடித்தேன். இங்கே கேள்வியே அதாங்க, இவங்க பூரா முத்துக்குமரன் செம்புகள். இவன் உள்ளே போய் எப்படி கேம் விளாடணும், ரெண்டாவதாக இருக்கக்கூடிய சௌந்தர்யா வாடி முதலாக இருக்கக்கூடிய முத்துக்குமரனோட ஜாயிண்ட் அடி அப்படின்னு சொல்லி இந்த குரூப் உட்காந்து அவன் ட்ரைனிங் பண்ணி விட்ருக்கு. அதனால தான் ரணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவன் கிழிச்சிட்டான் அறுத்துட்டான்னு சொல்லி வீடியோ போடுறானுங்க. இப்போ பாருங்கள், சௌந்தர்யா பிஆர் உண்மையை வந்து உடைத்து விட்டார், உண்மையை உடைத்த ரணவுன்னு. என்னடா உண்மையை வந்து உடைச்சாங்க? என்ன சாட்சி? யார் சாட்சி? எங்கே இருக்குது பிஆர்? நீங்கள் தான் காசு வாங்கிட்டு பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான் இதில் அம்பலமாக இருக்குது. நீங்கள் பேசுங்க, பேச பேச சவுண்டுக்கு தான் மக்கள் மத்தியில் ஆதரவு வந்து கூடும். எந்த யூடியூப் சேனலாவது என்னை தவிர நானுமே வந்து சௌந்தர்யோட பிஆராக இருந்தால் என்னோடய சேனலில் போய் பாரு. இதே போன வாரம் பாரு, சௌந்தர்யா வந்து தர்சிகா அப்படி சொன்னால் நான் யாரை திட்டினேன்னு போய் பாடுறா. நான் வந்து நேர்மையாக, நான் வந்து இப்போ அவ்வளோ பெரிய சேனலும் கிடையாது சரியா, ஆனால் நான் நேர்மையாக மோத்த காமிச்சு இதான் இவங்க இவங்க தான் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். அதில் சௌந்தர்யா பண்ண மிஸ்டேக்கு, தர்சிகா வந்து சௌந்தர்யா அடிச்சது தப்புன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? அதே மாதிரி முத்துக்குமரனே நான் வந்து திட்டுவேன். முத்துக்குமரன் நல்லது சொன்னான்னா முத்துக்குமரன் நம்ம ஆதரிப்போம். அவன் வந்து உருட்டுறானா உருட்டும்போம் சரியா. நம்ம எந்த பயசும் இல்லாமல் நம்ம ரிவ்யூ பண்ணுறோம். ஆனால் நீங்கள் வந்து காசு வாங்கிட்டு பெரிய ரிவ்யூவரு, உங்களுக்கு வந்து தம்பளை நல்லாவே தெரியும், உங்கள்கிட்ட வந்து கேமரா இருக்குது, உங்கள்கிட்ட வந்து பணம் வாங்கி நீங்கள் வந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டு நீங்கள் வந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லி செயல்பட்டுக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக செம்பு தூக்கிட்டு உட்காந்துருக்கீங்களே, ஆ நீங்கள் தான்டா பிஆர். நீங்கள்லாம் பிஆர் இருந்துக்கிட்டு எங்களை சொல்கிறீங்க நாங்கள் பிஆர் நாங்கள் பிஆர் நாங்கள் பிஆர்னு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.